அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Mathi's world சேனல்ல இருந்து உங்கள் மதி. இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பருப்புல நம்ம எத்தனையோ வகை செஞ்சிருக்கோங்க. இது வந்து ஸ்பெஷல்னு சொல்லலாம். அதாவது ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு கீரையில செய்ய போறேங்க. அது என்ன கீரைன்னு பாத்தீங்கன்னா மூக்கிரட்டை. மூக்கிரட்டை கீரையில வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோக்குள்ள சொல்றேன், தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பருப்புல போட்டு கீரையும் போட்டு வேக வச்சு கடைய போறோம். ரசிப்போம், ருசிப்போம், சுவைப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இதுதாங்க மூக்கிரட்டை கீரை. இப்படி தாங்க இருக்கும். பார்த்தீங்களா இலையெல்லாம் எப்படி இருக்குன்னு. பூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும் பூ. இதுதாங்க இப்போ இதை இலையெல்லாம் பிச்சு பருப்பில் போட்டு அதுவும் சேர்த்து வேக வச்சு கடை போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. தண்ணி கொதிச்சிருச்சுங்க. பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பருப்பு சீக்கிரம் வேகும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அம்மா வருதா?
பருப்பில் தக்காளி ரெண்டு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம்.
தெரியலையே, அவளுக்கு சொல்லலையே.
வேகட்டுங்க. கீரை பருப்பில் போட்டுக்கலாங்க. பருப்பு வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த கீரையை போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு போட்டுக்கலாம். வேகட்டும், நல்லா முடிச்சிடலாம். பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. கீரை பருப்பு சூப்பராக வெந்துருச்சுங்க. எடுத்து வச்சுட்டு தாளிச்சிக்கலாங்க. எடுத்து ஊற்றிக்கலாம். அதில் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா மூக்கிரட்டை கீரையை பற்றி. அதனுடைய மருத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக கிட்னி, அதாவது சிறுநீரகம் பாதிக்கப்படும். இதிலிருந்து நமக்கு வந்து குணமாகி வரணும் அப்படின்னா இந்த மூக்கிரட்டை கீரையை சாப்பிடணும். இதில் கல்லீரல் குணப்படுத்துது. யூரின் வராது, சுகர் அதிகமாகிடுச்சுன்னா யூரின் வராது. யூரின் அதிகமாக சேகரித்து வர வைக்கக்கூடிய தன்மை இந்த மூக்கிரட்டை கீரைக்கு இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அதாவது நீங்கள் டாக்டரோட பரிந்துரையிலேயே நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். இதுதாங்க அதனுடைய மருத்துவம், மகத்துவம்.
தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு ஜீரகம் போட்டுக்கலாம். வரமிளகா ரெண்டு, பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கலாங்க தாளிக்கிறதுக்கு. பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாங்க, இவ்வளோ போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. சும்மா ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுட்டு எடுத்து கடைஞ்சிக்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க, சூப்பராக. பருப்பு இறக்கி வச்சு கடைஞ்சிக்கலாங்க. கீழே இறக்கி வச்சோம், கொதிச்சிக்கிட்டே இருக்குது பாருங்க. சட்டியில் வேக வச்சதுனால கடைய கடைய அந்த பருப்போட வாசம் எப்படி வருதுங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு மூக்கரட்டை கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா இது வித்தியாசமான டேஸ்ட் இல்லைங்களா? கீரை எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதெல்லாம் கருவேப்பிலை தான் இருக்குது. கீரைலாம் நல்லா கரைஞ்சிருச்சு. சும்மா ஒரு சிறுங்கசப்பு தான் இருக்கு ஒழிய மற்றபடி சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக இதை வாரத்தில் ரெண்டு முறையாவது நீங்கள் சந்தைக்கு போனீங்கன்னாவே இருக்குது, வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிடுங்க. நான் செஞ்ச இந்த மூக்கிரட்டை கீரை கரைசல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வீடியோ தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.